நீரூறும் செஞ்சடையாய் நெற்றிக் கண்ணாய், நீரூறும் செஞ்சடையாய் நெற்றிக் கண்ணாய், நிலாத்திங்கள் துண்டதாய் நின்னை தேடி, நிலாத்திங்கள் துண்டத்தாய் நின்னை தேடி, ஓரூறும் ஒழியாமே ஒற்றிந்து எங்கும், ஓரூறும் ஒழியாமே ஒற்றிந்து இங்கு எங்கும், உலகமெல்லாம் திரிதந்து நின்னை காண்பான், உலகம் எல்லாம் திரிதந்து நின்னை காண்பான். தேரூரும் நெடுவீதி பற்றி நின்று, தேர் ஊறும் நெடுவீதி பற்றி நின்று, திருமாலும் நான்முகனும் தேர்ந்தும் காணாது, திருமாலும் நான்முகனும் தேர்ந்தும் காணாது, ஆரூரா ஆரூரா என்கின்றார்கள், ஆரூரா ஆரூரா என்கின்றார்கள் அமரர்கள் தம் பெருமானே ஆரூராயே. ஆரூரா ஆரூரா என்கின்றார்கள் அமரர்கள் தம் பெருமானே ஆரூராயே. இப்படி திருவாரூர் தேர் வீதி ஓடியதையும் தியாகராஜா பெருமையையும் திருமால் பிரம்மா விஷ்ணுவுக்கும் முதல்வரானவருங்கிறதையும் ரொம்ப அருமையாக ஒரு திருமறையில் திருநாவுக்கரசு சுவாமிகள் அற்புதமாக சொல்லியிருக்கார். இந்த பாட்டை கேட்க கேட்க மனசில் தேன் ஊறுறது. தியாகேச பெருமானுடைய பேரருளுக்கு நாம் எல்லாம் பாத்திரமாக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆரூரா தியாகேசா.